ஆனால் ஒரு பக்கம் அப்பா அம்மா, ஒரு பக்கம் ஆசிரியர் அப்படின்னு நிற்கும் பொழுது நடுவில் இருக்கக்கூடிய இந்த இந்த விளக்கு அணைஞ்சிடாம பார்த்துக்கக்கூடிய ரெண்டு பேரும் பொறுப்பாக பக்கத்துல இருக்கணும். அப்படி பொறுப்பாக பக்கத்துல இருக்கும் பொழுது, இது சாதாரணமா நல்ல காத்து இல்லாம சாதாரண நிலையில எரியக்கூடிய விளக்கு அப்படின்னா எண்ணெய் இருக்கு, திரி இருக்கு, ஏத்தி விட ஆள் இருக்கு, தூண்டி விட ஆள் இருக்கு, அழகா முத்து மாதிரி எரியும். ஆனா இந்த விளக்கு நமக்கு எங்க எரியணும்? புயல் காற்றில் எரியணும், பூகம்பத்துல எரியணும், ஊழிக்காற்றில் எரியணும், பெருமழையில எரியணும், எத்தனை துன்பம் வந்தாலும் விடாம இந்த விளக்கு எரியணும் அப்படின்னா கொஞ்சம் பக்கத்துல இருந்து பார்த்துக்கத்தான் வேணும். பெற்றோர்கிட்டையும் மறுபடியும் ஆசிரியர்கள்கிட்டையும் சொல்றேன், ஒரு காலம் இருந்தது சைக்கிள் ஓட்ட பழகணும் அப்படின்னா பின்னால ஓடி வருவாங்க. அது சித்தப்பாவாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், நம்மளோட ஒரு அஞ்சு வயது பெரிய அண்ணாவாக இருக்கலாம். குரங்கு பெடல் அடிச்சு ஏதோ கடையில கொண்டு போய் பத்து பைசாவுக்கு ஒரு மணி நேரம் சுத்தலாம் அப்படின்னா அந்த சைக்கிளை வாங்கி ஓட்டின ஒரு இனம். யாராவது பின்னால உதவுறதுக்கு இருப்பாங்க. பத்து தடவை விழுந்திருக்கோம், பத்து தடவை எழுந்திரிச்சிருக்கோம். பெடல் போடுறது அப்படின்னா ஸ்டாண்ட்லேயே நின்று பெடல் போட்ட நாட்கள்லாம் உண்டு. மரத்துல மோதி சாக்கடையில விழுந்து சைக்கிள் ஓட்டுறது எப்படின்னு படிச்சதெல்லாம் உண்டு. ஆனா கூட யாராவது நின்றுருக்காங்க விழும்பொழுதெல்லாம் கை கொடுத்து எழுப்புறதுக்கு. ஆனா நம்ம தலைமுறை பண்ணது என்ன தெரியுமா? சைக்கிளுக்கு பக்கத்துல ரெண்டு சப்போர்ட்டிங் வீல்ஸ் கொடுத்துட்டோம், நீயே பழகு அப்படின்னு சொல்லிட்டோம். யாருக்கும் இப்ப சைக்கிளை பிடிக்க வேண்டாம், யாருக்கும் கூட ஓட வேண்டாம், குழந்தை பக்கத்துலயே நிற்க வேண்டாம். அப்போ சப்போர்ட்டிங் வீல்ஸ் நீங்க கொடுத்தாச்சுன்னா இந்த தலைமுறைக்கு என்ன பேர் தெரியுமா? பொறுப்பு துறப்பு தலைமுறை, டிஸ்க்ளைமர் சொசைட்டி. நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய நாடகங்கள் எல்லாம் வரும்பொழுது ஊடகத்துல வரக்கூடிய நிகழ்ச்சியில எல்லாம் பொறுப்பு துறப்பு, டிஸ்க்ளைமர் அப்படின்னு ஒண்ணு வரும். அப்ப பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து விட்டுட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது, அப்பா அம்மாவை கூப்பிட்டுட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆக எல்லாரும் எப்ப விடலாம், எப்ப விடலாம், எப்ப விடலாம், எப்ப கையை கழுவி விட்டுடலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய சமுதாயம் மிக மிக கடுமையானது. அப்போ உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? கையை நீங்க உதறிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. குழந்தை ரொம்ப சத்தம் போடுது, ரொம்ப கோவப்படுது, ரொம்ப பிடிவாதமாக இருக்கு, சொன்னா கேட்க மாட்டேங்குது, ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று வச்சிருக்கோம். ஒரு மெகா சீரியலை விட கூட இன்னும் இரண்டு வாரத்துக்கு ஓடுற அளவுக்கு பெரிய லிஸ்ட் ஒன்று வச்சிருக்கோம். ரொம்ப அழகா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இப்படி ஒரு லிஸ்ட் வச்சுட்டு உட்காந்துருக்கோம்ல, கையை உதறி விட்டுட்டோம் அப்படின்னா சமுதாயத்துல அந்த கையை பிடிச்சுக்கிறதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் உட்காந்து அழக்கூடாது. என் குழந்தை தடமாறி போயிடுச்சு, என் குழந்தை ஏமாந்து போயிடுச்சு, என் குழந்தை விபரீதமான பாதைக்குள்ள போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. என்ன காரணம்? நாம தான் கையை உதறி இருக்கோம். நீங்களும் நானும் கையை உதறிட்டோம் அப்படின்னா அந்த கையை பிடிக்கிறதுக்காக சமுதாயத்துல ஏகப்பட்ட ஆட்கள் உட்காந்துருக்காங்க. அப்படி விட்டுட்டு போயிடலாமா? குழந்தைய வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டு போயிடலாமா? அவ்வளோ பொறுப்பு துறக்கக்கூடிய ஆட்கள் தானே நாம. பொறுப்பு இருக்குதானே? வாராவது வந்த மாமணி தானே இந்த குழந்தை, கிடைக்காம கிடைச்ச ஒரு பெரிய சொத்து இல்லையா இந்த குழந்தை?
ஒரே ஒரு தடவை கூட யோசிச்சு பாருங்க. கைக்கு இந்த குழந்தை வந்து பிறந்த போது கை வளர்ந்ததா கால் வளர்ந்ததான்னு பார்த்து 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 வளர்த்த தாய் தகப்பன் தானே. ஆமா, சின்ன குழந்தைங்கன்னா சில குறும்புகள் இருக்கும், சில பிடிவாதம் இருக்கும், கொஞ்சம் முரட்டுத்தனம் இருக்கும், புரியாம இருக்கும். ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைக்கு இருக்கக்கூடிய அதே புரியாத தன்மை, முதிர்ச்சி இல்லாத தன்மை அதனுடைய தாய் தகப்பனான ஆசிரியர்களான நாற்பது வயதானவர்களுக்கும் அதுவே தான் இருக்கும். அப்படின்னா அந்த குழந்தைக்கு நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? யோசிச்சு பார்க்கலாம். அப்புறம் அது எப்படி குழந்தையாக இருக்கும்? அப்ப எங்க பிரச்சனை வருது? இந்த மூத்த தலைமுறை பொறுப்பு துறப்புக்குள்ள வந்தாச்சு. இந்த மூத்த தலைமுறை காண்பதெல்லாம் இந்த குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்க. மூத்த தலைமுறையில அப்பா கையில இருக்கக்கூடிய மொபைலை குழந்தை பார்த்துட்டே இருக்கு, அம்மா பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஊடகங்களை பார்த்துட்டே இருக்கு. அப்ப குழந்தைய பொறுத்த வரைக்கும் என்ன வேணும்? லஞ்சம் அப்படிங்கிறது வீட்டுல தொடங்கின ஆட்கள் நாம. ஒரு அஞ்சு நிமிஷம் காலதாமதமாக வருமா? குழந்தைக்கு ஏதாவது தேவையா? இதை கொடுத்தா குழந்தைக்கு இனிமே என்னை கூப்பிடாது அப்படிங்கிற நிலைமைக்குள்ள நம்ம வந்தோம். அம்மா is equal to ஒரு ஃபைவ் ஸ்டார் பேக்கெட், அப்பா is equal to இது. இப்படி கொடுத்து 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 கடைசியில குழந்தை தனக்கு புரியாம இந்த தாயும் தகப்பனும் தான் எல்லாம் அப்படின்னு அந்த குழந்தைக்கு புரியாம போனதற்கு நாம கொடுத்துருக்கக்கூடிய பங்களிப்பு ரொம்ப அதிகம். இது மிகப்பெரிய குற்றச்சாட்டு அல்ல, இது அறியாமையின் விளைவு. இப்ப நான் எதற்காக இங்க வரேன் அப்படின்னு சொன்னா, நான் இயல்பாக சொல்லக்கூடியது கூட்டு குடும்பங்கள் போயிடுச்சு, கூட்டு குடும்பங்கள் போயிடுச்சு அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது, இந்த கூட்டு குடும்பத்துல இருந்த போது தனி குடுத்தனம் போனோம்னு சொன்னவங்க தானே நாம எல்லாரும். ஏதோ கூட்டு குடும்பத்துல இருக்கிறது சந்தோஷம்னு சொன்ன ஆட்களா என்ன? இல்லையே. ஒரு இருபது முப்பது வருஷம் போராடி போராடி தனியா போகணும் தனியா போகணும்னு எல்லா பெண்களும் கேட்டவங்க தானே. முனகிட்டே வருத்தப்பட்டுட்டே எல்லா ஆண்களும் விலகி வந்தவங்க தானே. இப்ப திடீர்னு கூட்டு குடும்பத்துக்குள்ள போகணும் அப்படின்னு இல்லாத விஷயத்த கேட்டோம்னா அப்ப என்ன பண்ணணும்? பொறுப்புகளை நாம் எடுத்துக்கணும். ஒரு தாத்தாவும் பாட்டியும் அத்தையும் சித்தியும் கொள்ளு பாட்டியும் கைவசம் வச்சிருந்த அத்தனை பொறுப்புகளையும் வேற வழி கிடையாது. அம்மாவும் அப்பாவும் ஒரு பக்கம், ஆசிரியர் இன்னொரு பக்கம், இப்படி பிடிச்சே ஆகணும். அதுக்கும் மேல ஒண்ணு, சின்ன குழந்தைங்களா நாங்க இருக்கும்போது ரோட்ல போய் இருட்டுல நின்னோம் அப்படின்னா பிள்ளை பிடிக்கிறவன் பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படிம்பாங்க, பூச்சாண்டி வந்து எடுத்துட்டு போயிடுவான் அப்படிம்பாங்க. இப்ப பூச்சாண்டியும் பிள்ளை பிடிக்கிறவனு இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தப்பு. அவன் ரோட்ல இல்ல, வீட்டுக்குள்ளேயே வந்துட்டான். வீட்டுக்குள்ள வந்து ஒரு டெலிவிஷன் பெட்டி உருவத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, மொபைல் உருவத்துல இன்னொருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவ்வளவுதான். இப்படித்தான் உங்க குழந்தைங்களை நீங்க காணாம போக்கியிருக்கோம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital.